ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மீன் எடுத்துட்டு வந்தாங்க. நம்ம ஊரில் ஃப்ரெஷ் மீன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம ஊரில் கடல் இல்லை இல்லைங்களா? ஸோ ஃப்ரெஷ் மீன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பாருங்க, இது வந்துட்டு நெத்திலி மீன். இது நெத்திலி. நெத்திலி நானும் ஃபஸ்ட் டைம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு தெரியாது எப்படி இருக்கும் அப்படின்னு. வந்து நெத்திலி மீன் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது நெத்திலி மீன். இது ஆக்சுவலி இங்கே பாங்கடா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஊர்லலாம் ஐல மீன் சொல்லுவோம் இல்லைங்களா? இது இது அரை கேஜி, ஒரு கேஜி நானூறுரூபா இந்த மீன். நெத்திலி ஒரு கேஜி நானூற்றி எண்பது ரூபாய். இதுவும் அரை கிலோ தெரியுதுங்களா? இதுவும் அரை கிலோ. இதுவும் இது ஆறுநூறு கிராம். மூணு மீன் வந்திருக்கு பாருங்க. ஓ, நாலு மீன் வந்திருக்கா? நாலு தலை இருக்கு. ஸோ அறுநூறு கிராம் இது. இதுவுமே நானூறுரூபா. இது நானூற்றி எண்பது ரூபாய். இந்த மீன் வந்துட்டு லாஸ்ட் டைமும் நான் எடுத்திருந்தேன் சொன்னேன் இல்லைங்களா? என்ன மீன் இது? கோர மீன் சொன்னாங்க. கோரை, கோரா மீன். இது ஃப்ரைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். லாஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இவர் கொஞ்சம் சரியாக கட் பண்ணல. லாஸ்ட் டைம் ரொம்ப அழகாக கட் பண்ணி கொடுத்துருந்தாரு. இது பாருங்க, இது கோரா மீன் பாருங்க. இது இது வந்துட்டு ஃப்ரை மசாலா போட்டு கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இந்த நெத்திலி மீன் வந்துட்டு குழம்பு தான் வைப்பேன். நெத்திலி மீனில் குழம்பு வைப்பேன். இதுவுமே ஆக்சுவலி இது ஃப்ரையும் நல்லா இருக்கும், குழம்புக்குமே நல்லா இருக்கும். அயில மீன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஆக்சுவலி மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன், அருமையாக இருக்குது. இப்படி க்ளீன் பண்ணி நமக்கு இப்படி கட் பண்ணி கொடுத்துருவாங்க இங்கே இங்கே உள்ளவங்க. ஆக்சுவலி சில பேருக்கு இந்த கட்டிங்காக எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. நம்ம ரெகுலர் அப்படின்றதுனால நமக்கு எல்லாம் எக்ஸ்ட்ராலாம் வாங்குறதில்ல. இப்போ இந்த மீனை, நெத்திலி மீனை குழம்பு வச்சு அயில மீன்ல பாதி வால் பகுதியெல்லாம் நம்ம ஃப்ரைக்கு எடுத்துட்டு தலை பகுதியெல்லாம் குழம்புலையும் போட்டு இந்த கோரா மீனை இதையுமே ஃப்ரை பண்ணி மசாலாலாம் போட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்ட்டு. பார்ப்போமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல ஏதாவது தவறு இருந்து மீனோட பேரோ இல்லை ஏதாவது நான் தவறா சொல்லியிருந்தேன் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. Because இங்கே நாங்கள் கடையில் வாங்கும் போது என்ன பேர் சொல்றாங்களோ அதை வச்சு தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது. ஸோ இதுல ஏதாவது தவறு இருந்தால் எனக்கு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. மசாலாலாம் போட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன். Okay, thank you so much friends, bye. ஒரு நாலு நெத்திலி மீனை ஆக்சுவலி ஃப்ரை பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு அஞ்சு பீஸ் மசாலா போட்டு வச்சிருக்கேன். மற்றது இது அந்த கோர மீன் சொன்னேன் இல்லைங்களா, அது இது தலை குழம்புக்கு போட அந்த ஆயில் மீனோட தலை, இது அந்த ஃப்ரை மீன் அதோட தலை. ஸோ இது நெத்திலி குழம்புக்கு. இது கூட இது எல்லாமே சேர்த்து போட்டு இன்னைக்கு செய்ய போறேன். எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் பண்ண போறேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க மீன் தலை, மீன் குழம்புல வேற மீனோட தலையெல்லாம் கூட போட்டு செஞ்சால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ இது எல்லாமே போட்டு மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி மக்களே, வாங்க சாப்பிடலாம். பாருங்களேன், இது நெத்திலி மீன், இது கோர மீனோட தலை, இது அயில மீனோட தலை. மீன் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பும் ரெடி. சாப்பிடலாம் வரீங்களா? நான் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். Okay, thank you.
சூடு. ம் செம்ம அருமை. வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முள் இருக்கும், இந்த முள்ளை மட்டும் பார்த்து சாப்பிடுங்க. எப்போ மீன் சாப்பிடும்போது அஹ், கூட ஒரு சைட் பிளே சைட் உளருது மீனை பார்த்தது, சைடு பிளேட் ஒன்று வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இந்த வேஸ்ட்டை போடுறதுக்கு அஹ், மேலெல்லாம் போட்டு அப்படியெல்லாம் ஈசிக்க வேணாம். இப்படி ஒரு சைடு பிளேட் ஒன்று வச்சு அதில் போட்டிங்கன்னா அந்த மீன் கவுச்சியும் வேறு எங்கேயுமே படாமல் இருக்கும். நான் பாருங்கள், டேபிள் மேலேயும் ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுட்டு இருக்கேன். நியூஸ் பேப்பர் போட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அம், கறி பொருள் அப்படின்னா கவுச்சி பொருள் சாப்பிடும்போது பெரும்பாலும் இப்படி தான் செய்வோம் நாங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ நான் சாப்பிட்றேன். Okay, thank you friends.